7891 ரூபா வருது. மொத்த ஐட்டத்துக்கு சேர்த்து வெறும் 4000 ரூபா பே பண்ணால் போதும். 4500, only 4500 pay பண்ணி இது மூணு ஐட்டமும் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் நீங்கள்.
பாருங்க,
நாலு ஜார் உள்ள மிக்சி, மெட்டாலிக் பாடி, 1350 watts, juice jar, powder பண்ணலாம், மசாலா பண்ணலாம், மசாலா அரைக்கலாம், தேங்காய் அரைக்கலாம், எல்லாமே மொத்தம் நாலு ஜார் வருது. ஹிமாலயா கோல்டு கம்பெனி. இது 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. இது வந்து 4600 ரூபா எம்ஆர்பி.
பாருங்க.
ஃப்ளாஸ்க்கு, தவா, ஹீட்ரு, பணியார சட்டி, ஆப்பக்காரம் எல்லாம் சேர்த்து மொத்தம் அமௌண்ட்டு உங்களுக்கு 7410 ரூபா வருது. வெறும் 4500 ரூபா கொடுத்து நீங்கள் மூணு ஐட்டமும் ஃப்ரீயாக எடுத்துட்டு போய்க்கலாம்.
நம்ம சேனல் 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சு மகளே. அது celebration வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட தான் celebration பண்ண போகிறோம். அவங்களுக்காக ஒரு ஆஃபர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கவலைப்பட தேவையில்லை. உடனே யூடியூப் ஓப்பன் பண்ணி Abu all in all Tamil type பண்ணீங்கன்னா உள்ள வீடியோ ஒரு வீடியோ பார்த்துட்டு அதில் வந்து பெல் பட்டன் ஆனில் வச்சுட்டு உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் உண்டு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து Abu all in all channel இப்போ 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கு. அதுக்காக வந்து மக்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கோம். அந்த ஆஃபர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து நியூ இயர் ஆஃபருக்கும் நியூ இயர் ஒன்று வருது. நியூ இயருக்கு சேர்த்து ஒரு ஆஃபரு. வீடியோ லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த ஆஃபர் வரும். நம்ம market video, fruit market video, காய்கறி மார்க்கெட்டு, எல்லா மார்க்கெட்டும் எல்லாமே ஹோல்சேலில் தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுவரையும் நமக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thanks.
ரொம்ப
10,000 subscriber இந்த ரீச் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 8 மாதம் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு ஆஃபரு மொத்தம் வந்து காம்போ பேக்லாம் வந்து ஒரு 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா பிளாக் கலரு கிளாஸ் டாப்பு 4999 ரூபா எம்ஆர்பி உள்ளது, எம்ஆர்பி உள்ளது. இது வாங்கினீங்கன்னா ஒரு ஐரன் பாக்ஸ் 1050 ரூபா மதிப்புள்ள Bajaj iron box 2 years warranty உள்ளது. Free free free. இது வந்து 1670 ரூபா மதிப்புள்ள 5 litre cooker Lisha company 5 years வாரண்டியோட தரோம். வந்து இந்த கேஸ் ஸ்டவ்க்கு தான் எல்லாமே ஃப்ரீ. இது ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இது வந்து 711 ரூபா மதிப்புள்ள ஹீட்ரு கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக தர்றோம். மொத்தம் சேர்த்து 8000 சில்லற வரும். இதில் வந்து நீங்கள் 3431 ரூபா நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ? 3431 ரூபா. இந்த ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா மிஸ்டர் சுரக்ஷா எல்லாமே ஒரே சேம் ப்ரைஸ் தான் வரும். இதில் எந்த கேஸ் ஸ்டவ் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கேஸ் ஸ்டவ் எடுத்தாலும் நீங்கள் 3 ஐட்டம் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இது எதுக்காகண்டா Abu all in all Tamil channel 10,000 subscriber reach ஆகிருக்கு. நியூ இயர் ஆஃபர் ரெண்டுக்குமே வந்து. அடுத்து வந்து ஒரு கிரைண்டர் வாங்கிட்டா 4 ஐட்டம் ஃப்ரீ. 4 ஐட்டம் ஃப்ரீ. ஆல்ரெடி நம்ம வீடியோ வர வர பார்ப்பீங்க. வீடியோ லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் லாஸ்ட்டில் இன்னும் முக்கியமான ஆஃபர்லாம் கொடுத்துருப்பேன். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து பெங்களூர் ஃபுல்லாகவே வந்து இது ஃப்ரீ டோர் டெலிவரி. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி நம்ம டிவிஎஸில் போட்டு விட்ருவோம், லாரி சர்வீஸில் போட்டு விட்ருவோம். கர்நாடகா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டுக்கு வந்து ஆஃபரு. ஒரு 7 நாள் ஆஃபர் இது. லாரி சர்வீஸ் போட்டுட்டோம்னா நீங்கள் அந்த சார்ஜ் மட்டும் கட்டினா போதும். இது ஒவ்வொரு காம்போ ஆஃபருக்கு 2500 ரூவா, 3000 ரூபா வரையும் உங்களுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக வாங்க போனீங்கன்னா ஒரு குக்கர் மட்டும் 1670 ரூபா வருது. பார்த்துங்க, ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா இது அத்தனையும் 3 ஐட்டமும் ஃப்ரீ வரும். இதே மாதிரி கிரைண்டருக்கு ஆஃபர் இருக்குது, மிக்சிக்கு ஆஃபர் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் கொடுங்க. உடனே ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு இது வந்து வெறும் 7 நாள் ஆஃபர் மட்டும்தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து ஒரு கிரைண்டர் வாங்கினீங்கன்னா குக்கரு, தவா, ஹீட்ரு 3 ஐட்டம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வந்து மொத்தமாக வந்து அமௌண்ட்டு 7891 ரூபா வருது மொத்த ஐட்டத்துக்கு சேர்த்து. 4500, ஒன்லி 4500 பே பண்ணி இது 3 ஐட்டமும் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். நீங்கள் குக்கரு இது 1650 ரூபா எம்ஆர்பி பார்த்தீங்க, 1650, 1670 ரூபா எம்ஆர்பி உள்ள குக்கரு, 800 ரூபா மதிப்புள்ள தவா, 700 ரூபா மதிப்புள்ள ஹீட்ரு, எல்லாம் ஒரு வருஷம் வாரண்டி உள்ளது. கிரைண்டர் வந்து 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. லெஸ்மி பிராண்டடு, லெஸ்மி ரெனோ மாடலு. ஒரு கிரைண்டர் வாங்கினீங்கன்னா 4500 தான். இது 3 ஐட்டம் ஃப்ரீ உங்களுக்கு. மொத்தம் வந்து 7000 சில்லறை வருது ஃபுல்லாக எல்லாம் மொத்தம் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா 7000 சில்லறை வரும். நீங்கள் ஒரு கிரைண்டர் மட்டும் வாங்கிட்டு இந்த 3 ஐட்டமும் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, பெங்களூர் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. கர்நாடகா கொஞ்சம் லாங்காக வந்துச்சுன்னா அது வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். அது இது இன்னொரு ஆஃபர் இருக்குது. 1 லிட்டர் ஃப்ளாஸ்க்கு ஃபுல் ஸ்டீல் தான், 1 இயர் வாரண்டி இருக்குது. வெறும் 1095 ரூபா எம்ஆர்பி. இது வந்து ஹீட்ரு ஒரு 710 ரூபா எம்ஆர்பி. எல்லாம் சேர்த்து இது வந்து ஆப்பக்காரம் 1050 ரூபா எம்ஆர்பி. பார்த்துங்க, 1051 எம்ஆர்பி. இதெல்லாம் உங்களுக்கு இந்த மிக்சி வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கும், ஃப்ரீ கிடைக்கும். ஒரு மிக்சி பாருங்கள், 4 ஜார் உள்ள மிக்சி, மெட்டாலிக் பாடி, 1350 வாட்ஸு, ஜூஸ் ஜாரு, பவுட்ரு பண்ணலாம், மசாலா பண்ணலாம், மசாலா அரைக்கலாம், தேங்காய் அரைக்கலாம், எல்லாமே மொத்தம் 4 ஜார் வருது. ஹிமாலயா கோல்டு கம்பெனி. இது 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இது வந்து 4600 ரூபா எம்ஆர்பி. பார்த்துங்க, 4599 ரூபா எம்ஆர்பி. 4099 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஃப்ளாஸ்க்கு, தவா, ஹீட்ரு, பணியார சட்டி, ஆப்பக்காரம் எல்லாம் சேர்த்து மொத்தம் அமௌண்ட்டு உங்களுக்கு 7410 ரூபா வருது. வெறும் 4500 ரூபா கொடுத்து நீங்கள் 3 ஐட்டமும் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது வந்து ஒரு வாரம் 1 வீக் ஆஃபர் மட்டும்தான்.
உடனே யூடியூப் ஓப்பன் பண்ணி சர்ச் பாக்ஸில் போய் Abu all in all Tamil type பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரியே செய்யப்படும். உங்கள் டீட்டெயில், உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்கப்படும். இது வந்து பெங்களூர் ஃபுல்லாக எல்லாமே free door delivery offer. Karnataka, Tamil Nadu ரெண்டு ஸ்டேட்டுக்குமே ஆஃபர் உண்டு. 100 to 400 கிலோமீட்டருக்கு வந்து லாரி சர்வீஸு சார்ஜ் ஆகும்.
எல்லா கம்பெனியும் இருக்குது. உங்களுக்கு என்ன கம்பெனி வேணுமோ அதில் வந்து ஒரு 30% ஆஃபர் தருவாங்க. இந்த பட்டர்ஃப்ளை மிக்ஸி இருக்குது பாருங்க. 7033 ரூபா எம்ஆர்பி உள்ளது. உங்களுக்கு வெறும் 4200 ரூபாய்க்கு நாங்கள் தர்றோங்க. பாருங்க, பிரீத்தி மிக்ஸி இருக்குது, ப்ரைடு இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து 30%, 35%, 40% எல்லாமே ஆஃபர் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டோர் டெலிவரி ஃப்ரீ பெங்களூர் ஃபுல்லாக. லாங்கான ஏரியாவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அப்போ வந்து ரொம்ப லாங்காக வரும். கிட்டத்தட்ட ஒரு 200-300 கிலோமீட்டர்னா உங்கள் லாரி சர்வீஸில் போட்டுவிட்ருவோம். பேமெண்ட்டை ஃபஸ்ட்டு போட்டு விட்டிங்கன்னா லாரி சர்வீஸில் போட்டு விட்ருவோம். இதை வந்து நம்ம சேனல் கேரண்டி. நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை போட்டுக்கிட்டீங்கனாலும் நம்ம Abu all in all Tamil channel guarantee. பேமெண்ட்டுக்கு எந்த இது பயமும் இல்லை. இதை வந்து நம்ம ஓனாக வந்து ஆஃபர் கொடுக்குறது. நம்ம 10,000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆனதுனால உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோ சந்திக்கலாம்.